திருச்சிற்றம்பலம். கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் பல்லூர் பெருமணம் பாட்டு மெய்யாய்த்திலர் சொல்லோர் பெருமணம் சுடலரே தொண்டர் ஆ சொல்லோர் பெருமணம் சுடலரே தொண்டர் நல்லூர் பெருமணம் மேயனம்பாரே. நரும்பொழில் காழியுள் ஞான சம்பந்தன் நரும்பொழில் காழியுள் ஞான சம்பந்தன் பெரும்பத நல்லூர் பெருமணத்தானே உறும்பொருளார் சொன்ன ஒந்தமிழ் வல்லார்க்கு உறும்பொருளார் சொன்ன ஒந்தமிழ் வல்லார்க்கு அரும்பழி பாவம் அவலம் இலரே. திருச்சிற்றம்பலம். thiruvasagam, நீத்தல் விண்ணப்பம். மாணிக்கவாசக பெருமான் தன்னிடம் இருக்கின்ற தாழ்ந்த இழிவான குணங்களை நோக்கி தன்னை கைவிட்டு விட வேண்டாம் என்று வேண்டிக் கொள்கின்ற அற்புதமான கருத்துக்கள் அடங்கிய நீத்தல் விண்ணப்பம். அதில் நாம் இதுவரையிலும் 27 பாடல்கள் பார்த்திருக்கிறோம். தற்பொழுது 28வது பாடலை நாம் சிந்திக்கலாம். புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்து இங்கு ஒரு பொய்நெறிக்கு விளங்குகின்றேனை விடுதி கண்டாய். விண்ணும் மண்ணும் எல்லாம் முழுதும் கலங்க முன்னீர் நஞ்சு அமுது செய்தாய் கருணாகரனே. துலங்குகின்றேன் அடியேன் உடையாய் என் தொழுகுலமே. இப்பொழுது நாம் பதவுரை பார்க்கலாம். விண்ணும் மண்ணும் எல்லாம் கலங்க, விண்ணுலகமும் நில உலகமும் ஆகிய எல்லாம் கலக்கமுறுதலைக் கண்டு முன்னீர் நஞ்சு அமுது செய்தாய், கடலில் தோன்றிய நஞ்சை உண்டு காத்தருளியவனே, கருணாகரனே, அருள் குணத்திற்கு இருப்பிடமானவனே, துலங்குகின்றேன் அடியேன் உடையாய், நிலை கலங்குகின்ற அடியேனை அடிமையாக உடையவனே, என் தொழுகுலமே, என்னுடைய குல தெய்வமே, புலன்கள் திகைப்பிக்க ஐம்புலன்களும் மயக்கமுற, திகைத்தல் அப்படின்னா மயக்கமுற, யான் திகைத்து இங்கு ஒரு பொய்நெறிக்கே விளங்குகின்றேனே, மயங்கி இவ்வுலகத்து நிலையற்ற ஒரு தீய நெறி கண்ணே விலகிச் செல்கின்ற சிறியனாகிய என்னை விடுதி விட்டு விடுவாயோ, என்னை கைவிடலாகாது. இனிமேல் ஒவ்வொரு சிந்தனையாக எடுத்துக்கொண்டு நாம் விரிவாக பார்க்கலாம். விண்ணும் மண்ணும் எல்லாம் கலங்க, விண்ணுலகம் மண்ணுலகம் ஆகிய எல்லா உலகங்களும் கலக்கமுறுதலை கண்டு. இந்த கலங்கங்கிறதுக்கு முன்னே அடுத்ததாக ஒரு ஆக்கச்சொல் வருவித்துக் கொள்ள வேண்டும். அப்போ அப்படி ஆக்கச்சொல் வருவித்து கொண்டால்தான் அது பொருள் நன்றாக தெளிவாகும். கலங்க கண்டு, அதை பார்த்துன்னு அர்த்தம். விண்ணுலகம் மண்ணுலகமும் கலங்குச்சு, அதை பார்த்த சிவபெருமான் கண்டு அப்படிங்கிற ஒரு ஆக்கச்சொல். இந்த எல்லாம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட மீதி மிச்சம் இல்லாமல் விண்ணுலகம் முழுதும் மண்ணுலகம் முழுதும் எல்லாம் அப்படின்னு பொருள். கலங்க கண்டு. இந்த விண்ணுலகத்தை, விண்ணுலகம் மண்ணுலகம் எல்லாம் கலங்குகிறது, அதற்காக அதை கண்டு முன்னீர் நஞ்சு அமுது செய்தாய். இந்த இடத்துல விண்ணுலகத்தை முதலிலே சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் ஏன் விண்ணுலகத்தை சொல்லியிருக்கார் அப்படின்னா, அமுதம் கடைந்தது தேவ உலகத்தில் தான். அங்குதான் அது அந்த ஆலகால விஷம் எழுந்தது. அதை பார்த்த உடனே முதலிலே நடுங்கியவர்கள் தேவர்கள். அதனால் விண்ணுலகத்தை முதலிலே சொல்லியிருக்கிறார். அதற்கும் பிறகு அந்த ஆலகால விஷம் பரவி இந்த நம்முடைய உலகத்தையும் நம்முடைய நடுவில் இருக்கக்கூடிய இந்த உலகத்தையும் அது சூழ்ந்தது. அதனால் மண்ணும். அப்போ விண்ணும் மண்ணும்னா ஆகாயமும் மண்ணும் கலங்குச்சு அப்படின்னு பொருள் இல்லை. அங்கிருக்கின்ற தேவர்களும் மண்ணுலகத்திலே இருக்கின்ற நரர்களாகிய மானுடர்களும் மற்ற உயிரினங்களும் கலங்கியது அப்படின்னு நம்ம அதுக்கு எல்லா பொருள் கொள்ள வேண்டும்.
ஆக விண்ணும் மண்ணும் எல்லாம் ஆவையந்தாய் அவிதாயிடும் அவர் நம்மவர் அவரே தேவரென்றே இருமாந்து என்ன பாவம் திரிதவரேன்னு திருச்சதகத்திலையும் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். தேவர்கள் கலங்கினார்கள் அப்படின்னு. ஆகவே இந்த நஞ்சு எல்லா இடத்துலையும் பரவிற்று, முழு உலகமும் கலங்கியது. மேலுலகம், நடுவில் இருக்கக்கூடிய நாம் வசிக்கக்கூடிய உலகம், கீழுலகம் எல்லாம் கலங்க கண்டு அதை பார்த்த உடனே சிவபெருமான் பேரறிவும் பேராற்றலும் உடையவன், முற்றறிவினன். அறிவு யாரிடம் அதிகமாக இருக்கிறதோ அவர்கள்ட்ட அறிவு இருக்கிற அளவுக்கு கருணையும் இருக்கணும். சாமி அறிவினான் ஆவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை அப்படின்னு திருவள்ளுவரும் சொல்லுகிறார். அறிவினுடைய முதிர்ச்சியை நம்ம எப்படி வெளிப்படுத்தணும்னா, யாருக்கு முடியலையோ அவங்களுக்கு நம்மாலான உதவியை செய்வது தான் அறிவினுடைய பயன். அறிவினுடைய பயன் அதை கண்டுபிடிக்கிறது இதை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத விட அறிவினுடைய பயன் யார் துன்பப்படுகிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்வது தான் அறிவினுடைய பயன் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். அறிவினான் ஆவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. மற்றவர்களுக்கு வருகின்ற துன்பத்தை தனது துன்பமாக ஏற்றி யார் ஒருவர் செய்கிறார்களோ அவர்கள் அறிவாளிகளில் மிகச்சிறந்தவர் என்று திருவள்ளுவரே சொல்கிறார். அப்படி அந்த விண்ணுலகமும் மண்ணுலகமும் எல்லாம் சேர்ந்து கலங்க கண்டு சுவாமி என்ன பண்ணார்? அவருடைய அருளுடைமையாகிய குணத்தை வெளிப்படுத்தினார். முன்னீர் நஞ்சு அமுது செய்தாய். முன்னீர், கடலை முன்னீர்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, கடல் நீரிலே ஆற்று நீர், மழை நீர், ஊற்று நீர், மூணு நீரும் சேர்ந்தது. அது ஆற்று நீர், இது ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர், இந்த மூணும் சேர்ந்தது கடல். அதனால் அதுக்கு ஒரு இன்னொரு பேர் என்ன? முன்னீர் அப்படின்னு ஒரு பேர். அதை முன்னீர் அப்படின்னா மூன்று தன்மை உள்ளதுன்னு ஒரு பொருள் சொல்லி, இன்னொரு பொருளும் பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன சொல்கிறாங்கன்னா, கடல் தண்ணீரானது தோற்றுவிக்கவும் அதை காப்பாற்றவும், சில பொருள்களை காப்பாற்றவும், கடைசியில் பிரளய காலத்தில் உலகையே அழிக்கவும், ஆக மூன்று தொழில்களை செய்வது, அதனால் முன்னீர் என்றும் வேறு சில பெரியவர்கள் அதற்கு உரை சொல்லுகிறார்கள். ஆக முன்னீர், முன்னீர் அமுது செய்தாய், அந்த முன்னீரிலே எழுந்த நஞ்சை அமுது செய்தாய். அங்கிருந்த ஆலகால விஷம் தோன்றியது. அந்த ஆலகால விஷத்தை அமுதமாக ஏற்றார்.
மற்றவர்களுக்கு உதவி செய்கிறோம், அதனால் தனக்கு என்ன நேருதுன்னு கவலைப்படாமல் அதை அமுதமாக வெறுப்போட செய்யலையாம். விருப்பத்தோடு நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது அந்த விருப்பத்தோடு செய்ய வேண்டும்ங்கிற குறிப்பும் இங்கே காணப்படுகிறது. சிவபெருமான் அதை மிக மகிழ்ச்சியாக மற்றவர்களுக்கு நம்ம உதவி செய்கிறோம், மற்றவர்கள் துன்பப்படாமல் காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தோட மகிழ்ச்சியோடு அமுது செய்தாய். எப்படி அமுதத்தை சாப்பிட்றவங்க மகிழ்ச்சியாக சாப்பிடுவாங்களோ அப்படி அதை உண்டார். அப்படிப்பட்ட கருணாகரணே, கருணையையே தனது உருவமாக கொண்டவர். கரண் ஆகாரம், கருணா கருணை ஆகாரம் அப்படின்னு அதை பிரிக்கலாம். ஆகாரம்னா அதுக்கு மூன்று பொருள் பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். இருப்பிடம், கருணைக்கு இருப்பிடம் சிவபெருமான். ஆகாரம் இன்னொரு பொருள் சுரங்கம். கருணையே அவன்கிட்ட நிறையா இருக்குது, கருணை சுரங்கமாக உடையவன் அவன். ஆகாரம் கடல், கருணாசாகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடல், கருணை கடல்னு சொல்லலாம், கருணை சுரங்கம்னு சொல்லலாம். சுரங்கத்தில் நிறைய பொண்ணும் பொருளும் வெட்டி எடுக்கலாம் இல்லையா? அது மாதிரி அவன் கருணாகரன், கருணைக்கு இருப்பிடமானவன். ஆகவே அருள் குணத்துக்கு இருப்பிடமாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான். இப்போ அதனால தான் அவன் என்ன பண்ணான், அருள் குணத்திற்கு இருப்பிடமாக இருப்பதனால்தான் முன்னீர் கலங்க நஞ்சு அமுது உண்ட கருணாகரன் என்று அவன் போற்றப்படுகிறான். இந்த ஆலமுண்டவனை பற்றி இந்த தலத்தில் இருந்த நம்முடைய காளமேக புலவர் ஒரு பாட்டு பாடியிருக்கார். இந்த தலத்தில் தானே இருந்தார் அவர், கொஞ்ச நாள் இங்கே இருந்தார் இல்லையா? ரொம்ப அருமையான ஒரு பாடல், அதனால் இங்கே சிந்திக்கலாம் அதை. ஆலங்குடியானை, ஆலங்குடியிலே வசிப்பவன், ஆலங்குடியானை, ஆலம் உண்டானை, ஆலங்குடியிலே வசிப்பவனை ஆலம் உண்டானை. ஆலங்குடியான் என்று யார் சொன்னார்? ஆலத்தை அவன் குடிக்க மாட்டான் என்று யார் சொன்னாங்க? ஆலம் குடியேனே ஆகில், அந்த ஆலகால விஷயத்தை அவன் குடிக்காவிட்டா, குடியானே ஆகில், அவன் குடிக்காவிட்டால் குவலயத்தோர் எல்லாம் மடியாரோ மண்மீதினிலே. அவன் ஆலங்குடியான் அப்படின்னு ஆழத்தை குடிய மாட்டான் அப்படிங்கிறது மாதிரி இருக்குல்ல, அது சொல்ற பொழுது ஆலங்குடியான் அப்படின்னா ஆழத்தை குடிக்க மாட்டாங்கிற மாதிரி வரல. அப்படி குடிக்கலன்னா இந்த மண்ணுலகத்திலே யாராவது உயிர் தப்பி வாழ முடியுமா, மண்ணுலகத்திலும் விண்ணுலகத்திலும் அப்படிங்கிற கருத்தில் அவர் ஒரு அற்புதமான பாடல் சொல்லியிருக்கிறார். ஆலங்குடியானை ஆலமுண்டானை ஆலங்குடியான் என்று ஆர் சொன்னார், ஆலங்குடியானே ஆகில் கோலையத்தோர் எல்லாம் மடியாரோ மண் மீதினிலே.
இப்போ சிவபெருமான் மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய துன்பத்தை பார்த்து விண்ணும் மண்ணும் கலங்க எழுந்த அந்த நஞ்சை விண்ணும் மண்ணும் எல்லாம் கலங்க முன்னீர் நஞ்சு அமுது செய்தாய் கருணாகரணே. அப்படி கருணாகரனாக இருக்கக்கூடிய சிவபெருமானே, கலங்குகின்றேன் அடியேன் உடையாய். தன்னுடைய நிலைமையை இறைவனை பார்த்து அவனுடைய பெருமைகளையெல்லாம் சொல்லிவிட்டு தன்னிடம் இருக்கின்ற கீழ்மைகளை அடுத்தபடியாக சொல்ல வருகிறார். துலங்குகின்றேன்னா நிலை கலங்குகிறேன்னு அர்த்தம். நிலை கலங்குகிறேன், நிலை கலங்குகின்றேனை அடிமையாக உடையவனே அப்படின்னு பொருள். துலங்குகின்ற துளக்கம் அப்படிங்கிறது இங்கே எதுகை நோக்கி துலங்குதல்னு வந்திருக்கு. துளக்கம் ல அழுத்தி சொல்கிறோம் பார்த்தீங்களா, ல துலங்குதல். துலங்குதல்னா நிலை குலைதல்னு அர்த்தம். அடியேன், நான் உன்னுடைய அடியவன், என்னுடைய புலன்களினுடைய சேட்டைகளினால் நான் நிலை கலங்குகிறேன், நான் உனது அடியவனாக இருக்கிறேன், நீ எனது ஆண்டானாக இருக்கிறாய். ஆகவே புலன்களுடைய சேட்டைகளினாலே நான் துன்பப்படுவதை ஆண்டானாகிய நீ நீக்கி அருள் புரிய வேண்டும் என்று அடியேன். அதோடு கூட இன்னொன்று சொல்றார், உடையாய், என்னை நீ உடைமையாக உடையவன், உடைமையாகிய எனக்கு ஏதாவது துன்பம் நேர்ந்தால் காப்பாற்ற வேண்டுவது உனது பொறுப்பு ஆகும் என்பதை இந்த சொற்களால் அவர் குறிப்பாக சுவாமிக்கே உணர்த்துகிறார். துலங்குகின்றேன் அடியேன் உடையாய். இங்கே நம்ம வேணா உணர்த்தலாம் சாமிக்கு, நம்முடைய இயலாமை காரணமாக நம்முடைய துன்பங்களை சாமிக்கு உணர்த்தலாம். ஆனால் அவர் நமக்கு இந்த துன்பங்களையோ அல்லது இன்பங்களையோ வழங்குவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அவனுக்கு தெரிந்த காரணங்கள் நமக்கு தெரியாது. அதனால் நம்முடைய துன்பத்தையோ நம்முடைய சிரமத்தையோ சாமிகிட்ட நம்ம சொல்கிறோம். ஆனால் நமக்கு வரக்கூடிய இன்பமோ துன்பமோ எல்லாம் இறைவனுடைய திருப்பார்வையில் தான் நடக்கிறது. அவன் தேவையற்ற ஒன்றை நமக்கு ஒருபொழுதும் செய்ய மாட்டான். அவன் செய்கின்ற எல்லா அருளி செயல்களும் இந்த ஆன்மா ஈடேறி உய்வடைந்து ஞானமடைந்து தன்னுடைய திருவடி நீழல் கீழ் அவர்கள் எல்லோரும் வர வேண்டும் என்பதற்காகத்தான் அவன் ஒவ்வொரு காரியமும் செய்து கொண்டிருக்கிறான். அது இவர் சொல்றார், துலங்குகின்றேன், நான் நிலை கலக்கமுறுகிறேன் இந்த புலன்களினாலே, நீ என்னை உடமையாக உடையவன், நான் உனது அடிமையாக இருக்கிறேன். ஆகவே என்னை காப்பது உனக்கு ரொம்ப எதுவுமே துன்பம் கிடையாது, உனக்கு எதுவும் சிரமம் கிடையாது, அனாயாசமாக செய்யக்கூடியவன் நீ. முன்னீர் கலங்க நஞ்சு அமுது உண்டாய் கருணாகரணே. அப்படிப்பட்டவனுக்கு என்னுடைய துன்பத்தை நான் கலக்கமுறுதலை நீக்குவது என்பது உனக்கு ரொம்ப சர்வ சாதாரணமானது. அப்படி செய்தால் அது உன்னுடைய திருவருள் உடைமைக்கு மிகச்சிறந்த செயலாக அமையும். ஆகவே நீ என்னுடைய துன்பங்களை, கலக்கத்தை நீக்கி வைக்க வேண்டும். என் தொழுகுலமே, அதுக்கு மேலே ஒன்று சொல்கிறார், உன்னை தவிர எனக்கு குலதெய்வம் வேற யாரும் கிடையாது. நான் தொழுகின்ற குலமாக நீ இருக்கிறாய் பெருமானே. அந்த குலம் என்பதற்கு கோயில்னு சொல்கிறான். நான் தொழுகின்ற வணங்குகின்ற தெய்வ திருக்கோயிலாக நீ இருக்கிறாய் அப்படின்னு சொல்லலாம். தொழுகுலமே என்றால் நீ என்னுடைய வழிபடு தெய்வமாக இருக்கிறாய். இன்னொரு பொருளும் சொல்லலாம். குலமே என்றால் நான் தொழுகின்ற குலமாக, குலம் அப்படின்னா அந்த குலத்துக்குள்ள தாய், தந்தை, பெரியவர்கள், ஆசிரியர்கள், சிவஞானிகள், தெய்வங்கள் எல்லாம் அடங்கும். நான் யாரெல்லாம் வணங்குறேனோ அந்த இடத்துலலாம் நீ தான் இருக்க, உன்னை தவிர வேற யாரும் இல்லை. நான் தொழுகின்ற தெய்வமாக விளங்குகின்றவன். ஆகவே துலங்குகின்றேன் அடியேன், நான் கலக்கமுறுகின்றேன். இந்த உலகியல் வாதனைப்பட்டு பல வழிகளிலே நான் கலக்கமுற்று கொண்டிருக்கிறேன். என்னை கைவிடாமல் காப்பாற்றுவது உனது பொறுப்பாகும். நீ திருவருள் உடையவன். உன்னோட திருவருளுடைய நீ என்னை காப்பாற்றுவதுதான் உனக்கு கடமையாக இருக்கிறது. ஆகவே என்னை காப்பாற்று என்று சொல்கிறார். இப்போது அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு செய்தியை சொல்லுகிறார். எனக்கு இந்த உலகத்திலே நீ கருவிகரணாதிகளையெல்லாம் நீதான் கொடுத்திருக்கிறாய். இந்த உலகத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் உலகத்திலே நான் சரியாக செயல்பட வேண்டும் என்பதற்காகவும் எல்லா கருவிகளையும் நீயே 36 தத்துவங்களையும் படைத்து என்னுடைய உடம்பில் உள்ள எல்லா கருவிகளாகவும் நீ கொடுத்திருக்கிறாய். இதிலே 5 புலன்களை நீ கொடுத்திருக்கிறாய். 5 பொறிகள்: மெய், வாய், கண், மூக்கு, செவி. அதே போல் நம்முடைய செயற்கருவிகள் இருக்கின்றன. கால், கை, வாய், எருவாய், கருவாய் ஆகிய 10 கருவிகள் இருக்கின்றன. இவைகள் உலகத்திலே அதற்குரிய விடயங்களை போய் பற்றுகின்றன. கண்ணுன்னா உருவத்தை போய் பற்றுகிறது, வாய் சுவையை பற்றுகிறது, காது ஒலியை பற்றுகிறது, உடம்பு மேடு பள்ளம் அல்லது குளிர்ச்சி வெப்பம் இவைகளை பற்றுகிறது. இப்படியா ஒன்று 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 ஒரு காரியங்களை செய்கின்றது. இந்த புலன்கள் மாயாகருவிகள் இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் போய் பற்றுகிறது. கண்ணுன்னா நான் முதலே சொன்னது போல் அந்த உருவத்தை பற்றுகிறது. இப்படி ஒவ்வொன்றும் பற்றுகிறது. பற்றி அதிலே பல நன்மைகளை, பல சுகத்தை அடைய முற்படுகிறது. கருவிகள் உலகத்தில் இருக்கிற பொருள்களை போய் பற்றுறது எதுக்காக பற்றுது? அதில் சுகம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அவைகள் போய் பற்றுகின்றன. அப்படி பற்ற பற்ற என்ன உண்டாகிறதுன்னு கேட்டிங்கன்னா, புலன்கள் போய் அந்த விஷயங்களிலே பற்ற பற்ற அந்த பொறிகளுக்கும் உயிருக்கும் துன்பம் உண்டாகிறது. ஒவ்வொரு நம்ம இதில் பல முறை அந்த உதாரணத்தை நம்ம பார்த்துருக்கிறோம். சாதாரணமாக விட்டில் பூச்சியானது ஒளி என்ற அந்த விளக்கிலே கவர்ச்சி ஏற்பட்டு நேராக அந்த ஒளியிலே போய் விழுந்து தன்னை மாய்த்து கொள்கிறது. அப்போ அந்த விட்டில் பூச்சி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா அதனுடைய ரெக்கை கருகி போயிடும் சமயத்தில். அப்போ ரெக்கை கருகி போனோன்னு கீழே விழுந்து அது துடிக்கும், அது துன்பப்படும். இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் தெம்பு வந்துச்சுன்னா மீண்டும் அதில் தான் போயும். எத்தனை முறை அந்த புலனின்பம் நமக்கு துன்பம் தந்தாலும் மீண்டும் மீண்டும் அந்த பொறிகளிலே நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த இன்பங்களுக்கே நம்முடைய மனதானது போகிறது. அதுதான் சொல்கிறார், புலன்கள் திகைப்பிக்க. இப்படி ஒவ்வொரு புலனும். அடுத்தது மான் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, ஓசை கேட்டதுன்னா அந்த ஓசையை நோக்கி ஓடும். இந்த வேடர்கள் என்ன செய்வாங்க, அந்த ட்ரம் மாதிரி வச்சு அடிச்சுட்டு அந்த காட்டுக்கு நடுவில் அடிப்பார்கள். இந்த மானை அதனுடைய அதை சாப்பிடுவதற்காக அந்த மானை ஒன்று திரட்டுவாங்க. அப்போ அவங்க ஓசை அடித்தோன்னா அது பயந்துக்கிட்டோ அல்லது ஏதோ ஒன்று எல்லாம் ஒன்று சேரும், பிடிச்சிட்டு போடுவாங்க. அப்போ ஓசை என்ற புலனினாலே மான் அழிந்து போகிறது. வெளிச்சம் என்ற ஒரு புலனை இல்லை ஆசைப்பட்டு விட்டில் பூச்சி மடிகிறது. அதே மாதிரி வண்டு மனத்தின் மேல் வாசனையின் மேலே கவர்ச்சி அடைந்து அந்த பூக்களில் போய் உட்காந்து அதிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கும். அந்த பூ மெதுவாக விரிந்து வளர்ந்து அந்த பூ அந்த வண்டை மூடிரும். உள்ளே பார்த்தீங்கன்னா பழத்துக்குள்ளே அந்த வண்டு இருக்கும். அப்படி தன்னை அழித்து கொள்ளும் வண்டு. அதே மாதிரி யானை இருக்கிறதே, அது புலனின்ப கவர்ச்சியினால் பெண் யானையை தேடி வந்து அது வேடர்களிடம் அகப்பட்டு கொள்ளும். ஒரு பெண் யானையை வச்சு மற்ற யானைகளெல்லாம் பிடிச்சிருவாங்களாம் அந்த யானை பிடிக்கிறவங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா மீன் தன்னுடைய நாக்கினுடைய சுவைக்கு ஆசைப்பட்டு தூண்டில்ல மாட்டி அது தன்னுடைய உயிரை இழக்கிறது. ஒரு புலனை நம்பிய உயிர்கள் அதில் மீதூர்ந்த சுகத்தை தேடி தேடி அதனால் தன்னுடைய வாழ்வையே அழித்து கொள்கிறது. நானும் இந்த புலன்களின் வழியாக எனக்கு சுகம் கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு அந்த ஐம்புல நுகர்ச்சியில் ஈடுபடுறேன். ஆனால் அது முடிவிலே துன்பத்தை தருகிறது. எப்படி ஒவ்வொரு மிருகமும் ஒரு புலனுக்கு வசப்பட்டு அது தன்னுடைய உயிரை இழக்கிறதோ அதுபோல் இந்த ஐந்து பொறிகளுக்கும் வசப்பட்டு நான் போய் அதிலேயே ஆழ்ந்து போய் என்னுடைய உயிரையே இழக்கக்கூடிய அளவுக்கு நான் அதிலே அந்த சுகத்திலே நான் ஈடுபடுகிறேன். அப்படி துன்பம் தந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வந்து மீண்டும் மீண்டும் அந்த இன்பத்தை அனுபவிப்பதற்கு நான் அதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். இதைத்தான் சொல்லுகிறார், புலன்கள் திகைப்பிக்க. புலன்கள் நமக்கு துன்பம் தருதுன்னு தெரிஞ்சும் அந்த அந்த பொறிகளின் பின்னாடியே நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோமே.
அப்போ அந்த பொறிகள் அது தருகின்ற இன்பங்கள் நமக்கு சுகம் போல தெரிகிறது. அது ஒரு மயக்கம் தானே. உண்மையிலேயே அந்த சுகத்தை அது தருதா? அந்த மயக்கத்தில் தானே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆகவே புலன்கள் திகைப்பிக்க, புலன்கள் என்னை மயக்கமடைய செய்ய, உண்மையிலேயே அவைகள் நன்மை தருவன அல்ல, அவைகள் துன்பத்தை தான் தருகின்றன. இருந்தாலும் நான் அதன் பின்னாடியே ஓடி திரும்ப திரும்ப, இப்போ நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொண்டோமானால் உடலுக்கு தீமை தருகின்ற உணவு வகைகளை நம்ம சாப்பிட்றோம். அது ஒரு முறை துன்பம் தருகிறது. அப்படி துன்பம் தந்தால் திரும்பவும் அந்த பொருளை நம்ம சாப்பிடாம இருக்கணும் இல்லையா? இருக்கிறோமா? இருக்க முடியறதில்ல. அதை பார்த்தோன்னா நமக்கு அதை சாப்பிட வேண்டும் என்று ஒரு ஆவல் எழுகிறது. அப்போ அந்த பொருள் நமக்கு மயக்கத்தை தருகிறது. புலன்கள் திகைப்பிக்க, இந்த பொறிகளெல்லாம் அதை பார்த்து அதில் வர்ற துன்பத்தை நினைக்காமல் அது தருகின்ற இன்பத்தை காட்டி நம்மை மயக்கி வைத்திருக்கிறது. அப்படி மயக்க யானும் திகைத்து, அதை பார்த்து இந்த உயிராகிய நானும் அதை பார்த்து மயங்கி ஓர் பொய் நெறிக்கே விளங்குகின்றேனே. அப்படி மயக்கத்தின் காரணமாக நான் என்ன செய்கிறேன்னு கேட்டீங்கன்னா, நல்ல நெறிக்கு செல்லாமல் தீய நெறியிலேயே நான் உழன்று கொண்டிருக்கிறேன். நான் மயங்கி இந்த உலகத்துக்கு நிலையற்ற ஒரு தீய நெறியிலே விலகிச் செல்கின்ற சிறியேனை. புலன்களின் மயக்கத்தினால நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, அழிவில்லாத இன்பம் தருகின்ற நல்ல விஷயங்களில் அல்லது சிவநெறியில் இறைவனை நோக்கிய பயணத்தில் நம்ம அந்த வழியில் போகாமல் இந்த உலகத்திலே எது அழியக்கூடிய விஷயங்களோ அதிலேயே நம்முடைய கவனத்தை நம்ம அவநெறியில் நாம் செல்லுகிறோம். அதைத்தான் நீங்கள் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, தீநெறிக்கே. ஒருவேளை நம்முடைய புலன்கள் திகைக்க நாமும் திகைத்து நல்ல நெறிக்கு போயிட்டா என்ன? ரெண்டும் திகைக்குது, ரெண்டும் துன்பத்தை தருகிறது. அப்போ நல்ல நெறிக்கு போகலாம் இல்லையா? ஆனால் நான் எங்கே போகிறேன்னு கேட்டிங்கன்னா, மேலும் தீய நெறிக்கே நான் செல்லுகின்ற என்னை தீ நெறிக்கே விளங்குகின்றேனே. அந்த பக்கத்திலே நான் விலகி செல்கிறேன். தீய நெறிக்கே ஏகாரம் வந்து அதை தவிர நல்ல நெறிக்கு நான் வராமல் தீய நெறிக்கே போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஒரு நெறியிலிருந்து விலகி இன்னொரு நெறிக்கு நல்ல நெறி கூட போகலாம். ஆனால் நான் தீய நெறிக்கே விலகி செல்கிறேன். அப்படிப்பட்ட என்னை விடுதி கண்டாய், என்னை கைவிட்டு விடாதே. புலன்கள் திகைப்பிக்க, புலன்களெல்லாம் இன்பம் போல ஒரு பொருளை காட்டி நமக்கு துன்பத்தையே தருகின்றன. ஆகவே அதிலிருந்து விலகி நல்ல நெறிக்கு செல்லலாம் என்றால் அப்படியும் நான் செல்லாமல் மீண்டும் மீண்டும் துன்பம் தருகின்ற வழியிலேயே நான் சென்று கொண்டிருக்கிறேன். ஆகவே அதிலிருந்து என்னை நீ காப்பாற்றி என்னை கைவிட்டாவிடாமல் என்னை காப்பாற்ற வேண்டும். இந்த இடத்துல ஒரு திருக்குறளையும் நம்ம சிந்திச்சு பார்க்கலாம். நில்லாதவற்றை, இது துறவு அப்படிங்கிற அதிகாரத்தில் வரக்கூடியது. அதனால் இல்லறத்தாருக்கு இல்லை, இது துறவு நெறியில் இருக்கக்கூடியவர்களுக்கான செய்தி. இருந்தாலும் நம்ம சிந்தனைக்கு இதை எடுத்துக்கலாம். இந்த பாட்டுக்கு ஒரு பொருத்தமானது. நில்லாதவற்றை, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எந்த பொருள்களும் நில்லாத பொருள்கள், நிலையற்ற பொருள்கள். அது நம்ம முதல்லயே நிறைய அதை பற்றி சிந்திச்சிருக்கிறோம். சூரியன் கூட தன்னுடைய வெப்பத்தையும் ஆற்றலையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டே வருது. ஒரு காலத்தில் சூரியனே இல்லாமல் போயிடும் அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த உலகத்தில் நாம் கண்ணால் காணக்கூடிய எல்லா பொருள்களும் மெல்ல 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 காலத்தால் இல்லாமல் போய்விடும். அதான் நில்லாதவற்றை நிலையின என்று உணரும். இதெல்லாம் ரொம்ப சாஸ்வதமாக இருக்கக்கூடியவைகள் என்று நாம் உணரக்கூடிய அறிவு இருக்கே, அதுக்கு அற்ப அறிவுன்னு சொல்றார் திருவள்ளுவர். புல்லறிவாண்மை கடை. அதாவது துறவிகள் இந்த நில்லாத பொருள்கள் இருக்கின்றனவே, நிலையாத பொருள்கள் இருக்கின்றனவே, இந்த பொருள்களை எல்லாம் நிலையான பொருள்கள் என்று கருதிவிட்டால் அது துறவுக்கு இலக்கணம் கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லா பொருள்களுமே காலத்தால் அழியக்கூடியவைகள். அதிலிருந்து அந்த பொருள்களிலிருந்து உன்னுடைய பற்றுதல் வைப்பதிலிருந்து நீ நீங்க வேண்டும். யாருக்கு? துறவிகள். அப்படி யாராவது இதில் பற்றுதல் வச்சு, இப்போ துறவிகள் நிறைய பணத்தை கையாளுற துறவிகள் இருக்கிறாங்க, நிறைய சொத்து சுகங்களை கையாளுகின்ற துறவிகள் இருக்கிறார்கள். அதில் பற்று வைத்து மேலும் மேலும் அந்த பொருள்களை பெருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மேலும் மேலும் தன்னுடைய நிறுவனத்திற்கு தன்னுடைய கொள்கைகளை வெளியே கொண்டு செல்வதற்கு நிறைய கிளைகளெல்லாம் அமைக்க முயற்சி செய்கிறார்கள். இப்படியெல்லாம் போகுது பார்த்தீங்களா? அப்போது அது துறவு நெறிக்கு இழிவானது, கடைத்தரமானது, புல்லறிவாண்மை, அது தாழ்ந்த அறிவு. அப்படிப்பட்ட அறிவு தேவையில்லை. ஏனென்றால் இந்த உலகத்தினுடைய உண்மை என்னன்னா அது நிலையாமை தான் உண்மை அப்படிங்கிறத இவர் சொல்றார். யான் திகைத்து புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்து இங்கு ஓர் பொய் நெறிக்கே விளங்குகின்றேனே. பொய் நெறிக்கு விலகி செல்கின்ற விளங்குகின்றேனே அப்படிங்கிறதுக்கு விலங்குன்னு அந்த பொருள் கொள்ள, விலகுகின்றேனே என்று பொருள் கொள்ள வேண்டும். இப்போ சாமிகிட்ட என்ன கேட்குறாருன்னா, சிவபெருமானே, புலன்களினுடைய தாக்குதல்களால் என்னுடைய பொறிகள், அறிகருவிகள், செயற்கருவிகள் என்று 10 கருவிகள் என்னிடம் இருக்கின்றன. இந்த 10 கருவிகளுடைய தாக்குதலின் காரணமாக நான் தீய நெறியிலே செல்லுகின்றேன். இதிலிருந்து தீய நெறிக்கே செல்கின்றேன், நல்ல நெறியை நான் விலக்கி விடுகின்றேன். ஆகவே இப்படிப்பட்ட இருக்கின்ற என்னை கைவிட்டு விடாதே. அப்படி கைவிட்டால் உன்னுடைய திருவருள் என்னை காப்பாற்ற வேண்டும். நான் உனக்கு உடைமையாக இருக்கிறேன், நான் உனக்கு அடியவனாக இருக்கிறேன். அடியவனாகிய என்னை இந்த துன்பத்திலிருந்து என்னை காப்பாற்று அப்படிங்கிறது இந்த பாடலுடைய கருத்தாக விளங்குகிறது. இதில் பிரபஞ்ச வைராக்கியம் சொல்லப்படுகிறது. ஏன்னா புலன்கள் பக்கம் நான் போகக்கூடாது, தீநெறிக்கு நான் செல்லக்கூடாது அப்படிங்கிற கருத்தை இதில் வலியுறுத்துகிறார். இந்த பாட்டு எல்லாம் இறைவனை பற்றிய உண்மைகளையெல்லாம் சொல்லிவிட்டு, அவனுடைய பெருமைகளையெல்லாம் சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்ல வர்றார், தன்னுடைய நிலைமையை பற்றி சொல்லுகிறார். இந்த புலன்கள் என்னை தீநெறிக்கு ஆட்படுத்துகின்றன, நான் தீய வழிக்கே செல்லுகின்றேன். பெருமானே, என்னுடைய முயற்சியினால் என்னுடைய திறமையினால் இவைகளை ஒழுங்குபடுத்தி கட்டுப்படுத்தி நல்ல நெறியிலே இதை எடுத்துச் செல்ல முடியவில்லை. ஆகவே அருளுடைய பெருமானாகிய இருக்கின்ற நீ, என்னை உடைமையாக உடையவனாக இருக்கின்ற நீ, எனது தகப்பனாக இருக்கின்ற நீ என்னை கைவிட்டு விடாமல் என்னை காப்பாற்றி நல்ல நெறியிலே அழைத்துச் செல்ல வேண்டும். இந்த உலகாயுத அற்ப பொருள்களுக்காக என்னை அதிலே ஆழ்ந்து விடாமல் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்வதனாலே இந்த உலகத்தை விட்டு தன் இறைவனையே பற்றுமாறு அவர் வேண்டுதலினாலே இல்லை பிரபஞ்ச வைராக்கியம் என்ற கருத்து மிக தெளிவாக இந்த பாடலிலே விளக்கப்பட்டிருப்பதை நாம் தெளிவாக உணரலாம். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்து இங்கு ஓர் பொய்நெறிக்கே விளங்குகின்றேனை விடுதி கண்டாய். விண்ணும் மண்ணும் எல்லாம் கலங்க முன்னீர் நஞ்சு அமுது செய்தாய் கருணாகரனே, துலங்குகின்றேன் அடியேன் உடையாய் என் தொழுகுலமே. திருச்சிற்றம்பலம்.